Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் பேபிஸ் ஐட்டம் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே கிளுகிளுப்பை பால் பாட்டில் பார்த்துட்டோம். இப்போது இந்த நெப்பில் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து நெப்பிள்லேயே இன்னொரு மாடலும் இருக்குது, அதுவும் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நெப்பிள் போட ஒயிட் கலர் டார்க் பிங்க் எடுத்திருக்கேன். 5 mm எடுத்திருக்கேன். 80 நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கில்ல 6 அளவு எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு நுனியை ஆள் கட்டி விரலுக்கு கீழவும் ஒரு நுனியை ஆள் கட்டி விரலுக்கு மேலேயும் வச்சுருக்கேன். போட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டில் 6 மணி பூ போடணும். அந்த 6 மணிலையும் 5 மணி பூ போடணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டாரு. 6வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு சைடு நுனியில் ஒரு மணி கோத்துட்டு இந்த ஒயரை இந்த சென்டரில் இப்படி வச்சுட்டு இந்த 3 மணிலே விட்டு எடுக்கணும். இந்த சைடு வேணாலும் விட்டு எடுத்துக்கலாம், இந்த சைடு வேணாலும் ஏதாச்சும் ஒரு 3 மணியில் இந்த ஒயரை விட்டு எடுத்துக்கணும்.
இப்போ மணி கோக்க ஆரம்பிக்கலாம். 5 மணி கோக்கணும். 5 மணி பூ போட போகிறோம். ஒரு ஒரு மணிலையும் இந்த 6 மணிலையும் 5 மணி பூ போடணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். கோத்துட்டாங்க, நானும் கோத்துட்டாரு. நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்கும், 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசி இப்போ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்புறம் 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும். இப்போ 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இதே போல் இந்த லைன் ஃபுல்லும் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். 1 மணி கோக்கணும். 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். 1 மணி எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து இந்த 6 மணிலேயும் 4 மணி பூ போட போகிறோம். ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும். ஒரு பூ போட்டு காமிச்சிடுறேன்.
மூணாவது பூவில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணிலையும் 4 மணி பூ போடணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது, 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வரணும். கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு ரெண்டாவது லைன் போடும்போது ஒரு கலர் வந்து மேலே என்ன கலர் வைக்கிறீங்களோ அதை வச்சுக்கிங்க. 2 லைன் போட்டு முடிச்சுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. புரியுதான்னு பாருங்கள். ஒரு லைன் ஒயிட் கலரில் போட்டுருங்க. ரெண்டாவது லைன் போடும்போது ஒரு கலர் வந்து இங்கே மேலே எந்த கலர் வைக்கிறீங்களோ அந்த கலர் வச்சுக்கிங்க. மேலே வைக்கிற இந்த ஒரு ஒரு மணி 6 மணி வரும் இல்லைங்களா, அது இப்போ கீழே போட்டோமே இந்த மாதிரி 6 மணி, அந்த 6 மணியும் கலர் மாற்றி வச்சுக்கிங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 6 மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. மேலே ஒரு ஒரு மணியில் தான் நான் கலர் மாற்ற சொன்னேன். இந்த மாதிரி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரில் 5 மணி கோக்கணும். அஞ்சாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 6 மணி பூ தான் போடணும். ஒரு ஒரு மணிலையும் இந்த 6 மணிலையும் 6 6 மணி பூ போடணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போலையே போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வரும்போது 3 மணி கோக்கணும். கடைசி பூவுக்கு 3 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கு அடுத்த லைன் போடலாம். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஷேப்பில் இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். சென்டரில் வரும்போது 6 மணி பூ வரும். இந்த கார்னரில் வரும்போது 5 மணி பூ வரும். 5 மணி பூ போடும்போது ஒரு மணியில் ஒயர் விட்டு எடுக்கணும். 2 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும்.
இந்த கார்னரில் வரும்போது 5 மணி பூ வரும். இந்த சென்டரில் வரும்போது 6 மணி பூ வரும். ஃபஸ்ட்டு பூக்கு நம்ம 2 மணியில் ஒயரை விட்டு எடுத்தோம், 4 மணி கோத்தோம். செகண்டு பூக்கு 1 மணியில் ஒயரை விட்டு எடுத்திருக்கோம், 2 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். 5 மணி பூ போட போகிறோம். அப்புறம் 6 மணி பூ, 5 மணி பூ, 6 மணி பூ, இப்படியே தான் இந்த லைன் ஃபுல்லும் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த மாதிரி இந்த ஷேப்பில் இருக்குதான்னு பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். அதாவது 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு பூக்கும் 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். 4வது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். 2வது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு பூ 6 மணி பூ, ஒரு பூ 5 மணி பூ, இதே போல் தான் வரும். இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணி சேர்க்கணும். ஏற்கனவே இங்கே 1 மணி வரும், 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். 5 மணி பூ தான் வரும். இங்கே 6 மணி பூ இருக்குது, இங்கே 5 மணி பூ வரும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை இந்த சைடில் இருக்க 1 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த சைடில் 1 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 6 மணி பூ போட போகிறோம். 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். அதில் 1 மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த 3வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இன்னொரு பூ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க 3 மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போ 4 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். ஒரு ஒயிட் கலர், ஒரு பிங்க் கலர். ஒரு ஒயர் சின்னதாகவும் ஒரு ஒயர் பெருசாகவும் இருக்குது. நாட் போட்டு கட் பண்ணிவிட்டு வேறு 2 அடி ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணி இன்னும் 4 பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். நான் இந்த ஒயர்லேயே தான் போட போகிறேன். நான் இந்த ஒயர்லேயே போட்டு முடிச்சுட்டு வந்து மேலே வேறு ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணி இந்த நிப்பிளோட இந்த கைப்பிடி போட்டுக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதே போல் போட்டுட்டு வாங்க. இது நாட் போட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. வேறு 2 அடி ஒயர் ஜாயின் பண்ணிக்கிங்க. சரி, நானும் உங்களுக்கு புரிகிற மாதிரி இங்கே நாட் போட்டுட்டு வேறு ஒயரே ஜாயின் பண்ணுறேன். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். மறுபடியும் 2 அடி ஒயர் எடுத்துருக்கேன். நாட் போட்டு அதே மணிலே இந்த ஒயரை விட்டு எடுத்துக்கலாம். ரைட் சைடு ஒயரை இதே போல் கீழே 3 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த 3 மணிலே விட்டு எடுக்கணும். இதே போல் 2 2 மணி, ஒரு ஒயிட் ஒரு பிங்க்கு, அதே போல் கோர்த்து 6 பூ வரும். இந்த 6 மணி பூ 6 பூ வரும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே 3 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 5 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். 1.5 அடி ஒயரே கூட எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும்னு நான் 2 அடி சொன்னேன். ஏன்னா இந்த நிப்பிளோட இந்த கைப்பிடி போடும்போது ஹேண்டில் போடுறதுக்கு ஃப்ரீயாக இருந்தால் தான் நம்மளால் போட முடியும். அதுக்காக 2 அடி சொல்லியிருந்தேன். இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களெல்லாம் ஒயரை விட்டு நாட் போட்டுக்கலாம். ஏன்னா இது எல்லாமே தனித்தனியாக இருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கணுன்னா ஒரு முறை ஒயரை இந்த எல்லா மணிலையும் விட்டு எடுத்து நாட் போட்டுடலாம். எல்லா மணிலையும் ஒயரை விட்டு எடுத்தாச்சு. நாட் போட்டுட்டு ஒரு ஒயர் இப்படியே இருக்கட்டும். ஒரு ஒயரை மறுபடியும் இந்த 3 மணியில் விட்டு எடுத்து இந்த சென்டரில் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இப்போது இந்த 6 மணிலையும் சென்டரில் 2 சைட்லேயும் ஒயர் இருக்குது. 15 மணி கோக்கணும். ஏதாவது ஒரு சைடு ஒயரில் 15 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ஒரு சைடு ஒயரில் 15 மணி கோத்தாச்சு. நாட் போட்டுடலாம். டைட்டாக இழுத்து நாட் போடுங்க. இன்னொரு நாட் கூட போடுங்க. 3 நாட் கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது பக்கத்தில் இருக்கிற மண்ணிங்களில் ஒயரை விட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். பேபி நிப்பிள் போட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.